இன்னைக்கு தெரிந்து கொள் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மா இலையை எதுக்கு வீட்டு வாசல்ல கட்டுறாங்க. ஓகே, வாழை மரத்தை ஆல்ரெடி பார்த்தோம். வாழை மரம் வந்து ஒரு ஆக்சிஜன் கொடுக்குறதுனால தான் கட்டினாங்க. ஆனா வாழை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற டைம் மட்டும் தான் கட்டுவாங்க. ஆனா இந்த மா இலை பார்த்தீங்கன்னா வீட்டுல ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான் கட்டுவாங்க. சேம் ப்ராசஸ் தான். வாழை மரம் நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த கண்ணு பார்த்துருக்கோம். வாழை மரம் என்ன சேம் என்ன பண்ணுச்சு, ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிற டைம்ல வந்து அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு மக்கள் வந்து வெளியே விடுவாங்க, ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும். அந்த என்ன பண்ணுவோம், அந்த வாழை மரம் வந்து ப்ரொடக்ஷன் அது வந்து ஈர்த்துட்டு இறந்து போனாலும் அது வெட்டினாலும் அது வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜன் கொடுக்கும். மாமரத்துக்கும் அதே பவர், அந்த மாமர இலைக்கும் அதே பவர் உண்டு. மாமரமும் இலையும் அதே இதுதான் பண்ணுச்சு, அதாவது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜனை கொடுத்துச்சு. இதனாலதான் அந்த ஒரு சின்ன இலை தான், ஆனா அது பவர் அவ்வளவு பவர்ஃபுல். இதனாலதான் சின்ன ஃபங்க்ஷனாலும் மாமர இலை இல்லாம பண்ண மாட்டாங்க. இது போக வீட்டுல எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் அந்த ஒரு ஹோமியோ எது வளர்த்தாலும் சரி, மா இலை இல்லாம எதுவுமே நடக்காது. வாழை இலை இல்லாம கூட இருக்கும், ஆனா மா இலை கண்டிப்பா வச்சிருப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.